Hi, sorry D Sandhya, but miss you. எனக்காக அவங்களோட ஹஸ்பண்டு, அதாவது எங்கள் அண்ணனுக்கும் கூட சாப்பாடு போடாமல் நான் வருவேங்கிறக்காக, அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் வருவேங்கிறக்காக chicken biryani, chicken gravy, chicken chilli இதெல்லாம் செஞ்சு வச்சு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா புள்ள. பட் என் சூழ்நிலை எவ்வளவோ முடிஞ்ச அளவுக்கு உடுமலையிலேருந்து வரப்பா ட்ரை பண்ணினேன். இங்கே வந்துட்டு எங்கள் ஊர்லேருந்துட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணேன். 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் வெயிட் பண்ணேன். பட் பஸ்ஸு எல்லாமே இன்னைக்கு வீக்கெண்ட்ஸுங்காட்டிக்கு ஃபுல் கூட்டம். ஸோ எந்த பஸ்லேயும் நிற்கவும் இல்லை, ஏறவும் முடியல. சூழ்நிலை காரணத்தினால போக முடியல. அவ்வளோ எவ்வளவோ ட்ரை பண்ணா, பாதி தூரத்துலேருந்து வர்றேன் அப்படின்ட்டு நானும் வரலான் தான் ட்ரை பண்ண பார்த்தேன். பட் இந்த சின்ன இளவரசி இருக்கிறங்காட்டிக்கு என்னால் போக முடியலை. பட் முடிஞ்சால் எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் யாரோ வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மணி 8 ஆனாலும் உன்னை நான் பார்க்கறக்கு வந்துடுவேன். பட் 8க்கு மேலே அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா என்னால் உன்னைய பார்க்க முடியாது. இந்த வாரமே நான் உன்னை பார்க்கலடி, ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப சாரிடி, மனசே கேட்கல. அவள் உடஞ்சி போய் அங்கே உட்காந்துட்ருக்கா, பாவம். டே தம்பி சாரிடாமா, அத்தை மன்னிச்சுக்கோ, வர முடியல என்னால். அழுகக்கூடாது சரியா? அழுதியாமா, எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடிஞ்சால் அத்தை எவ்வளவோ சீக்கிரம் வர முடிஞ்சால் அவ்வளோ சீக்கிரம் வந்திருப்பேன். பட் அத்தைனால் வர முடியல, சாரி. அழுகக்கூடாது. கண்டிப்பாக நான் முடிஞ்சால் சீக்கிரம் வந்துடுவேன். பட் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, கஷ்டமாக இருக்குது, ஒரு ஓரமாக ஃபீலிங்காக இருக்குது. சாரிப்பா, சாரி தம்பி, அழுகக்கூடாது. சந்தியா, என்ன பண்ணுறது, யார் கண்ணு பட்டுச்சோ, இந்த வாரம் நம்ம பார்க்க முடியாமல் போச்சு. கண்டிப்பாக என்ன நடந்தாலும் நம்ம பார்க்கலாம். நான் வேறு கொஞ்சம் இன்னைக்கு அடக்க ஒடுக்கமாக இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, பாய்.